ஒரு ரோஜா செடி வச்சா அதுல முள் வருது, இலை வருது, பூ வருது. ஆனா இது நான் முள் செடின்னு சொல்லலை, இலை செடின்னு சொல்லலை, ரோஜா செடின்னு சொல்லுவோம். ஒரே பூ தான் இருக்குது, நூறு முள் இருக்குது. அப்படியும் முள் செடின்னு சொல்றீங்களா, ரோஜா செடின்னு சொல்றீங்களா? ரோஜா செடி தான். என்னத்துக்குன்னா அந்த உயிர் வாழ்றதே அந்த பூக்காக. இலை முள் இன்னொன்று இன்னொன்று எல்லாம் வந்தது இது ஒண்ணுக்காக தான். நாம் சாப்பிட்டது, வாழ்ந்தது, கல்யாணம் பண்ணது, குழந்தை பெற்றது, சொத்து சம்பாதிச்சது, எல்லாம் பண்ணது எல்லாத்துக்கும் என்னன்னா இது மலரணும் ஒரே நோக்கத்துல தானே. ம் அதே நோக்கத்துல தானே அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனா அதுலயே சிக்கி முடிச்ச மாதிரி ஆயிட்டீங்கன்னா, முடிச்ச மாதிரி ஆயிடுச்சே, முடிச்சாக வேண்டாம், மலர் ஆகணும் தானே. ஆ மலர் மாதிரி ஆகணுமா, நம்ம நெஞ்சு முடிச்ச மாதிரி ஆகணுமா? பண்ணணும்.